கவிதை புயலையும் நீ எதிர்ப்பாய். கவிதை புயலையும் நீ எதிர்ப்பாய். தோல்வியே உன் வாழ்க்கை என்று நீ நினைத்தால் உன் வாழ்க்கை நிலைக்குமா? வாழ்க்கையே நீ சுமையன்றுணர்ந்தால் உன் கனவுகள் நிறைவேறுமா? உனக்கு உரிமைகள் உண்டு, உடைமைகள் உண்டு, உன் உணர்வை யாரும் மிதிக்கலாமா? அதை யாரும் பறிக்கலாமா? வாழ்க்கை உனக்கு வாழ்வதற்கு விடியல் இல்லை உனக்கு தூரம். விடியும் வரை காத்திரு, விழிப்புணர்வாய் பார்த்திரு. உனக்கு உண்டு வீரம், உன் கண்ணில் ஏன் ஈரம்? உனக்காக வாழ்ந்திடு, உன் பாதையை நீ மாற்றாதே. உலகில் உனக்கு தோட்டாக்களும் அம்புகளும் துளைக்க காத்திருக்கும். துணிவாக எதிர்த்துவிடு, அதை உதைத்துவிடு. விரட்டலும் மிரட்டலும் வீடு வரை வந்தாலும் உன்னைப் போல் ஒருவனிடம் உனக்கு வருகிறது. அவனும் நீயும் மனிதன்தானே. உன் உணர்வையும் கனவையும் கொண்டு செல், அதில் நீ வாழ்ந்திடுவாய். அங்கே புயலையும் எதிர்த்திடுவாய். தோல்வியே உன் வாழ்க்கை என்று நீ நினைத்தால் உன் வாழ்க்கை நிலைக்குமா? வாழ்க்கையே நீ சுமையென்று உணர்ந்தால் உன் கனவுகள் நிறைவேறுமா? உனக்கு உரிமைகள் உண்டு, உடைமைகள் உண்டு, உன் உணர்வை யாரும் மிதிக்கலாமா? அதை யாரும் பறிக்கலாமா? வாழ்க்கை உனக்கு வாழ்வதற்கு விடியல்கள் இல்லை வெகு தூரம். விடியும் வரை காத்திரு, விழிப்புணர்வாய் பார்த்திரு. உனக்கு உண்டு வீரம், உன் கண்ணிலேன் ஈரம். உனக்காக வாழ்ந்திடு, உன் பாதையை நீ மாற்றாதே. உலகில் உனக்கு தோட்டாக்களும் அம்புகளும் துளைக்க காத்திருக்கும். துணிவாக எதிர்த்துவிடு, அதை உதைத்துவிடு. விரட்டலும் மிரட்டலும் வீடு வரை வந்தாலும் உன்னைப் போல் ஒருவனிடமிருந்தே உனக்கு வருகிறது. அவனும் நீயும் மனிதன்தானே. உன் உணர்வையும் கனவையும் கொண்டு செல், அதை நீ வாழ்ந்திடுவாய். அதில் நீ வாழ்ந்திடுவாய். அங்கே புயலையும் எதிர்த்திடுவாய், அங்கே புயலையும் எதிர்த்திடுவாய். விரட்டலும் மிரட்டலும் வீடு வரை வந்தாலும் உன்னைப் போல் ஒருவனிடமிருந்தே உனக்கு வருகிறது. அவனும் நீயும் மனிதனே. உன் உணர்வையும் கனவையும் கொண்டு செல், அதில் நீ வாழ்ந்திடுவாய். அங்கே புயலையும் எதிர்த்திடுவாய். அதில் நீ வாழ்ந்திடுவாய், அங்கே புயலையும் எதிர்த்திடுவாய். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே, உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி.
ஏற்கனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்திருந்தீர்கள், அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வதற்கு உங்களுக்கு ஏற்கனவே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதேபோல் நீங்கள் கவிதை ரசிகர்கள் என்பதை அடையாளப்படுத்துவதற்கு கவிதை பார்த்து முடிந்தவுடன் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்கள், முடிந்தால் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலுடன் காத்திருக்கின்றேன். இப்படிக்கு உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.